ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவிப்பது முதல் முறை அல்ல. ஃபேஸ்புக், ட்விட்டர் என சமூக வலைத்தளங்களின் ஆதிக்கம் ஊடுருவியுள்ள இந்த டிஜிட்டல் காலத்திலும் ஆயிரம் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்பதை பிரதமர் மோடியின் அரசு ரகசியமாக வைத்திருந்து நவம்பர் எட்டாம் தேதி இரவு அறிவித்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்தில் மக்களிடம் பழைய ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இருக்காது. திடீரென இப்படி ரூபாய் நோட்டுகள் செல்லாது என மத்திய அரசு அறிவிப்பது தற்போதைய தலைமுறைக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் இதற்கு முன்பு இதே போல இரண்டு அதிர்ச்சி சம்பவங்களை இந்தியா சந்தித்துள்ளது. ஊழல் மற்றும் கருப்பு பணம், வறுமை, பயங்கரவாதம் ஆகியவை நம் நாட்டை பின்னோக்கி இழுப்பதை நான் உணர்ந்தேன். ஆயிரம் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் செல்லாது என பிரதமர் மோடி அறிவித்த போது கூறிய உணர்வுபூர்வமான வார்த்தைகள் இவை. மோடியின் இந்த முயற்சியால் கருப்பு பண முதலைகள் ஆட்டம் கண்டுள்ளன. ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அரசு திடீரென அறிவிப்பது புதிதல்ல. இதற்கு முன் இந்தியாவில் ஆட்சி செய்த பிரிட்டிஷ் அரசும் அதற்கு பின் மொரார்ஜி தேசாய் அரசும் இதை செய்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கியின் கணக்கில் வராத பணங்களை தடுக்கும் நோக்கில் ரூபாய் ஆயிரம் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் நோட்டுகளை தடை செய்தது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் மக்களின் வசதிக்காக ஐயாயிரம் ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்பட்டு புழக்கத்தில் விடப்பட்டன. ஆனால் மீண்டும் அரசுக்கு தலைவலியே மிஞ்சியது. கடத்தல்காரர்கள் லட்ச லட்சமான பணத்தை சுலபமாக கடத்திச் சென்றனர். வேறு வழியின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஐயாயிரம் ரூபாய் நோட்டுகளுக்கும் தடை விதிக்கப்பட்டன. அதன் பிறகு தற்போதுதான் ரூபாய் நோட்டுகளுக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. தற்போது எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் பின்னணியில் மோடி அரசின் நம்பகத்தன்மை அடங்கியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்கும் மலையளவு கருப்பு பணம் இல்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு கருப்பு பணம் பதுக்கல் என்பது புது பரிமாணத்துடன் வளர்ந்தது. ஆட்சிக்கு வந்தவுடன் வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள கருப்பு பணத்தை மீட்டு ஒவ்வொரு இந்தியருக்கும் பதினைந்து லட்சம் வழங்குவோம் என்கின்ற வாக்குறுதியை இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மோடி முன்வைத்தார். மோடி அரசின் மிக முக்கியமான வாக்குறுதியாக கருதப்பட்டது இது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த வாக்குறுதியை மோடி மறந்துவிட்டார் என்று நாடு முழுவதிலும் விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் அதிரடி நடவடிக்கையால் தனது செல்வாக்கை மீட்டிருக்கிறார் மோடி.